ஆஹா, ரொம்ப அவசரமாக போயிட்டுருக்கமே, யாராவது குறுக்க வந்துடக்கூடாது, நம்மளை நிறுத்திடக்கூடாது. ஆ, இவன் நிற்கிறான் ஐயா. இவனை எப்படி கிராஸ் பண்ணி போகிறது? நாம் வேற அர்ஜென்ட்டாக போயிட்டுருக்கோம். நம்ம பாட்டுக்கு வேகமாக போயிடுவோம். வெயிட். ஆஹா, லவக்குன்னு கையை பிடிச்சிக்கிட்டான் ஐயா. ஏப்பா, பேசுறதுக்கு நேரம் இல்லை. நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்க. ஏப்பா, விஷயத்தை சொல்கிறதுக்காக பேசினேன். அதுக்கு மட்டும் நேரம் இருக்கா? புரிஞ்சுக்கப்பா, அவசரமாக போய்கிட்டு இருக்கேன். அவசரம்னா ஆட்டோவில் போக வேண்டியதானே, ஏன் நடந்து போகிற? ஆஹா, இந்த அவசரத்துக்கு ஆட்டோவில் போக முடியாதுப்பா, நடந்து தான் போகணும். நடந்து போகிறது எப்படி அவசரமாகும்? அது வந்துப்பா, அது வந்து டூ பாத்ரூம் போகிறேன்ப்பா, போதுமா? ஆமாம், நீ ஒரு ஆள் தானே? ஆமாய்யா. ஒரு ஆளுக்கு எதுக்கு டூ பாத்ரூம்? ஆஹா, ஒரு ஆளுக்கு ஒரு பாத்ரூம் போதாதா? இவன் தெரிஞ்சு கேட்குறானா இல்லை தெரியாமல் கேட்குறானா, ஒன்றுமே புரியலையேய்யா. ஆஹா, இவனுக்கு என்னத்தை சொல்லி புரிய வைக்கிறது, நமக்கு வேற கலக்குது ஐயா. அந்த பக்கமாக போயிருக்கலாம், இந்த பக்கமாக வந்து இவங்கிட்ட சிக்கிட்டேனே ஐயா. ஆமாம், அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன், இப்போது இவ்வளோ சாவகாசமாக பேசிட்டு நிற்கிற. நான் எங்கப்பா பேசினேன்? நீ தானப்பா பேச வைக்கிற. நான் என்ன மந்திரவாதியா உன்னை பேச வைக்கிறதுக்கு? குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா நான் என்னத்தப்பா பதில் சொல்கிறது? ஆமாம், குண்டக்கன்னா என்ன, மண்டக்கன்னா என்ன? ஆஹா, டாபிக்கை மாற்றிட்டான் ஐயா. குண்டக்கண்ணா குண்டக்க, மண்டக்கண்ணா மண்டக்க. ப்ஷு, அம்மா. ஆ, இவன் அரைகிற அறையில் இங்கேயே வந்துடும் போல இருக்கே. சீக்கிரம் சொல்லு. அது வந்துப்பா, குண்டக்கண்ணா குத்தம் செய்கிறது, மண்டக்கண்ணா மண்டையிலேயே அடிக்கிறது. ஓ, அதுதான் குண்டக்க மண்டக்கவா? அப்போ குத்தம் செஞ்சால் மண்டையில் அடிக்கிறதுக்கு பேர் குண்டக்க மண்டக்க, அப்படி தானே? ஆமாப்பா, ஆமாம். ஏப்பா, எதுக்குப்பா ஏன் மண்டையில் அடிக்கிற? நீ வந்ததுலேருந்து குத்தம் செஞ்சுக்கிட்டே இருக்க, அதனால தான் உன் மண்டையில் அடித்தேன். நான் என்னப்பா குத்தம் செஞ்சேன்? போகிற இடத்த இன்னும் ஒழுங்காக நீ சொல்லலையே. அதான் சொன்னேனேப்பா, அர்ஜென்ட்டுன்னு சொன்னேன், நீ புரிஞ்சிக்கல. டூ பாத்ரூம்னு சொன்னேன், அதையும் நீ புரிஞ்சிக்கல. வேற எப்படி சொல்கிறது? ஓ, இவன் கிராமத்து பாணியில் எதிர்பார்க்குறான் போல இருக்கு. ஏப்பா, நான் கொல்லைக்கு போகிறேன். ம், ஆமாம், எங்கே கொள்ளையடிக்க போகிற? என்னது, கொள்ளையடிக்கவா? இப்போ நீ தானே சொன்ன நான் கொள்ளைக்கு போகிறேன்ட்டு. எப்படி சொன்னாலும் ஏடாகூடம் பண்ணுறானே ஐயா. ம் ம் வந்துரும் போல இருக்கு ஐயா. நீ லேட் பண்ணுறத பார்த்தா உனக்கு அவசரம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏப்பா, அடக்கிக்கிட்டு நிற்கிறோம்பா. அப்போது எங்கே போகிறேன்னு சொல்லிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதானே? சீக்கிரம் சொல்லு, எனக்கும் அவசரம். ஏப்பா, உனக்கு என்னப்பா அவசரம்? கக்கூஸ் போகணும்.
ஆஹா, எப்பா நானும் கக்கூசு தான்பா போகிறேன். இதை ஏன் முன்னாடியே சொல்லலை? ஆஹா, அவங்கவுங்களுக்கு புரிகிற பாஷையில் சொன்னாதாயா புரியுது. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.